தேவ்பந்து மதரசா மோனா காசிம் ஞானோஜே ராம்தூர் அலை தேவ்பந்துன்றது வெறும் வயல் வெறம் வயல் ஏக்கர் கணக்கு வயலும் பின்னால ஃபுல்லா காடு ஒரு பத்து பதினைஞ்சு குடும்பம் தான் ஒரு சின்ன ஒரு கிராமம் என்ன இருந்தாங்க அந்த வயலுக்குள்ள ஒரு சின்ன ஜும்மா பள்ளி இந்த இந்த தேவ்பந்துன்ற அந்த கிராமம் கிராமம் என்றால் ஆக சின்ன கிராமம் இதுல அந்த ஊருக்கு பக்கத்தில் இருபது முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அதாவது நானோதா என்ற ஊர்ல உள்ள காசிம் அங்க வாராங்க அந்த மஸ்ஜிதுக்கு இமாமாக யோசிக்கிறாங்க நான் எல் இல்லை படிச்சுக்கிறேன் எனக்குள்ளது நான் ஒரு ஆலிம் இந்த மக்களுக்கு நான் தொழிலிக்கிறது மட்டுமா ஏண்ட வேலை ஏன் இந்த ஊர்ல உள்ள மக்களுக்கு நான் குரான ஹதீச படித்து கொடுக்க கூடாதா இந்த கிராமத்தில் ஆலிம்களை உருவாக்க கூடாதா என்ற ஒரு கவலையில அந்த மகள் இருக்கிற ஒரு பிள்ளைய கூப்பிட்டாங்க வாங்க வாப்பா நான் அவங்களுக்கு ஓதித்தார நீங்க ஆபிஸ் ஆகோ ஆலிம் ஆகுங்கோ நீங்க ஆலிம் ஆகோன்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு அதாவது எங்கட மதரசாவுடைய சிலபஸ் கிதாபில் உள்ள சருஃப நகவ லொகத்தை இது மாதிரி அந்த பாடங்களை அந்த பள்ளிக்கு முன்னால் இருந்த ஒரு மாதுளம் மரம் மாதுளம் மரம் கொஞ்சம் பெரிய மரம் அது நாங்களும் பார்த்துக்குறோம் அந்த மாதுளம் மரத்துக்கு கீழே இருந்து அந்த புள்ளைக்கு ஓதி கொடுக்குறான் மஹமூதுல் ஹசன் அந்த புள்ளையோட பேர் புள்ளைக்கு ஓதி கொடுக்குறான் அப்படி ஓதி உருவாகினவங்க தான் ஷெகுல் ஹிந்து மொதலான மஹமூது ஹஸ்ன தேவ்பந்தி ராமதூர்வா ஹி யாலை அவங்கள்ல எங்கள் எல்லாருக்கும் ஹதீஸ்ரிய சனது வருவது அது எந்த இபுனுமுரல ஓய்னா என்னா ரப்பானியால ஓய்னாடுன்னா மர்க்கஸ்ல ஓய்னா என்னா எங்க ஓதினாருன்னா யாரு வா அஸ்லம் முனுகு முனுகான் வா எங்க ஓதினாலும் எங்களோட சனது மோலனா மகமூது ரசம் ரமத்துலாளை அங்கெல்லாம் மோலனா காசிம் நானோத்தர் அமுத்துள்ளாலே இப்படி அங்கேயும் ஒரு வழியில எங்களுக்கு சனது போற அப்ப மௌலான காசிம் நானோத்தி அவங்களுக்கு என்ன தெரியுமா பட்ட பேரு காசிமுல் ஒலூமிவல் ஹைராத் காசிமுல் ஒலூமிவல் ஹைராத் இல்முகளையும் நலவுகளையும் பங்குட்டவர் அண்டைக்கு ஒரு புள்ளைய அண்டைக்கு ஒரு புள்ளைய மாதளம் மரத்தடியில உருவாக்கின காசிம் நானோத்தி அங்கே ஒரு புள்ளை ரெண்டு புள்ளையாவி ரெண்டு புள்ளை நாலு புள்ளையாவி பத்து இருபது நூறு ஆயிரம் ஆவி இன்றைக்கு நூத்தி அறுபது வருஷம் இப்ப மாணவர்கள் அந்த ஏக்கர் முன்னூறுக்கும் அதிகமான அதிகமான உலமாக்கல் வெளியாகியாச்சு ஒரு வருஷத்தை ஒன்பது நூறு அல்லது ஒன்பது நூத்தி ஐம்பது உலமாக்கல் தௌராஸ்ல இருந்து வெளியாகுவாங்க தேவ்பந்திகளா நூறு நூத்தி ஐம்பது காரிகள் வெளியாகுவாங்க ஒரு முப்பது நாற்பது முஃப்திமார்கள் அதே மாதிரி முத்தஹிஸ் நிறைய நிறைய கலைகள் இப்படி ஆயிரத்துக்கு மேல்கள் அந்த அந்த மதரசாவுடைய மாணவர்கள் தான் காஷ்மீரி முஃப்தி மாதிரி மோலன ஷேக் ஹுசேன் அமது மதனி மஹமது ஹசன் தேவ் பந்தி அதே மாதிரி மோலன இல்லியாஸ் ராமத்துல்ல அலை இது போன்ற பெரும் பெரும் நாதாக்கள் அவுளியாக்கள் குத்தும்பார்கள் அல்லாஹ் அந்த மதரசா இருந்து வெளியாகும் இன்னைக்கு அந்த மதரசாக்கு எட்டாயிரம் பிரான்ச்சு எட்டாயிரம் பிரான்ச் இது நான் ஒரு அஞ்சு வருஷத்தையும் முந்தி உள்ள கார் சாரி சொல்றேன் இப்ப பத்தாயிரத்துக்கு மேல போய்த்தி முழு உலகத்திலயும் அந்த ஓதினவங்க எங்கட இலங்கையில முதலாவது ரெண்டாவது முதலாவது ஓதின கண்டி இரண்டாவது ரெண்டாவது தேவ்பந்தில் ஓதினது எங்கட அழியார் ஹசரத்து சம்மாந்துறை மூணாவது எங்கட நாவலப்பட்டி புர்ஹானுதீன் ஹசரத் அது பொறுத்த மத்தவங்க எல்லாம் தேவ்பந்தில் ஆரம்பத்தில் ஆரம்பத்துல ஓதினவங்க அப்ப அங்கிருந்து வந்த இல்முதான் நாட்டுடைய இல்லை தேவ்பந்துல சகாரன்பூர்ல இருந்து வந்தேன் நானோத்தாவை சேர்ந்தவர் மதரசா உருவாக்க அவர் போய் தேவ்பந்த் என்ற கிராமத்தில் உருவாக்கினார் இப்ப ஒரு துண்டு வயல் இல்ல எல்லாம் ஊரு நான் நினைக்கிறேன் அந்த தேவ்பந்த் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கடைக்கும் கடை ரெண்டாயிரம் மூவாயிரம் கடைக்கும் மதரசா கிட்ட அப்படி அங்கிட்டு போனா பெரிய பசார் இப்ப அது தேவபந்துக்குள்ள இன்றைக்கு எட்டு பத்து மதரசா அந்த மதரசா மட்டும் இல்ல அங்கிருந்து பிரிஞ்சு போன இன்னொரு மதரசா காரி தையீப் சா ராமத்துல அங்கிருந்து பிரிஞ்சு போனாங்க அது ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல அங்க நாலாயிரம் புள்ளையில் ஓதலாம் இங்கால ஜக்கரியான் ஒரு மதரசா அங்க ஆயிரத்தி ஐநூறு புள்ளையில் ஓதலாம் இப்ப அந்த கிராமத்துக்குள்ள பல மதரசா சிலர் கேப்பாங்க இந்த நிந்த ஊருக்கு என்னத்துக்கிடா இவ்வளவு மதரசா காசிபுரம் போதாதா போதாதா இங்கால ரப்பானியா இது சொன்னாங்க ஒவ்வொரு மஸிதும் மதரசா ஒவ்வொரு மசிதும் மதரசாக்கள் அதிகரிக்கணும் ஏண்டா என்கிட்ட ஒரு ஆலிங்ஷா கேட்டு வந்தார் அசரத் ஒரு ஊர்ல வந்து ஆரம்பிக்க சொல்றாங்க ரெண்டு மூணு உலமாக்கள் கொஞ்சம் குறு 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 குறுன்றாங்க அது அப்படித்தான்

எங்க நாட்டுல மதரசா போதா ஆண்கள் மதரசா முன்னூறு முன்னூத்தி ஐம்பது பெண்கள் மதரசா நூறு போலதான் ஒரு நானூத்தி ஐம்பது மதரசா தான் இலங்கையில ஆனா இருபது லட்சம் முஸ்லீம் கழிக்கிறான் ஒவ்வொரு மதரசாடையின் தொகை என்ன நாற்பது பேர் இருபது பேர் முப்பது பேர் ஐம்பது பேர் எழுபது பேர் எண்பது பேர் முன்னூறு பேர் இருக்கிற மதரசா நாலுதான் இருநூறு பேர் இருக்கிற மதரசா ஒரு ஆறு எட்நூறு பேர் இருக்கிற மதரசா ஒன்று நூத்தி ஐம்பது விட குறையத்தான் மதரசாக்கள் புள்ளை இப்படி பார்த்தா ஒரு பதினஞ்சாயிரம் பேரும் இலங்கையில் ஓதுறாங்க இல்ல இருபதாயிரம் எப்பவுமே இருபது லட்சத்துல இருபது ஆயிரம் தான் ஓதுறாங்க கட்டாய கல்வி கட்டாய கல்வி இது அல்லாவை படிக்கிறது ஆகரத்தை படிக்கிறது தொழுகையை படிக்கிறது நோம்ப படிக்கிறது ஜக்காத்த படிக்கிறது ஹஜ்ஜ படிக்கிறது குடும்ப வாழ்க்கையை படிக்கிறது தொழில படிக்கிறது இது கட்டாய கல்வி சொன்னாங்க தலபுல் இல்மி பரீதத்துன் இது கட்டாய கல்வின்னு என்று சொன்னாங்க சல்லா அலிஸ் இந்த மதரசாக்கள் போதா எங்க மதரசாக்கு நூறு பேர் நூத்தி ஐம்பது பேர் இன்டர்வியூக்கு வராங்க நாங்க இருபது பேர் தான் எடுக்கிறோம் அப்ப மொத்தம் நூறு பேர் ரிஜெக்ட் ஹக்கானியாக்கு ஐநூறு பேர் போறாங்க ஐம்பது பேர் தான் எடுக்கிறாங்க மொத்தம் நானூத்தி பேர் ரிஜெக்ட் ஒவ்வொரு மதரசாக்கும் ஒரு பத்து இருபது பேர் தான் எடுப்பாங்க ஏன் அது அந்த மதரசாட முறை ஒஸ்தாதிக்கணும் மாணவர்களுக்கு தேவையான ஒஸ்தாது அவங்களோட பெசிலிட்டிஸ் அவங்களோட சாப்பாடு எல்லாம் பார்க்கணுமே ரைட் அப்ப இன்டர்வியூக்கு வர பிள்ளைல தொண்ணூறு வீதமானவங்க ரிஜெக்ட் பண்ணப்படுறாங்க இல்ம தேடி வந்த பிள்ளைல அப்ப இந்த பிள்ளைல எங்க போற ஃபெயில் இல்ல ஃபெயில் வந்து அஞ்சு வீதம் பத்து வீதம் தான் பாஸ் ஆகுறவங்க தான் கூட ஆனா மதரசாட கேட்டகரி அதுல அளவுக்கு அது எடுக்கிறாங்க எங்களுக்கு இருபது பேர் முப்பது பேர் தான் எடுக்கல அது மாதிரி அப்ப அந்த இல்ம தேடி வந்த புள்ளைல எங்க போற மதரசாக்கு ஆனால மதரசா ஆரம்பிக்கும் அப்படின்னு அப்ப அது மாதிரி பல மதரசாக்கள் உருவான் பல மதரசாக்கள் உங்கள கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரையில முஸ்லிம்கள் செறிஞ்சு நிறைஞ்சு வாழ்றோம் இங்க நிறைய மதரசாக்கள் தேவை இங்க பிள்ளைகளை நாங்க எப்படி படிக்க வைக்கிறோமோ

அவங்க உலமாக்களோட அன்பா நடப்பாங்க ஏன் படிச்சவங்களே அவங்க வந்து தான் அவசரமா கிரகிப்பாங்க அவங்க நல்ல விஷயம் உள்ளவங்க மார்க்கத்தை பத்தி விளங்கினவங்க தாவது உழைப்புல ஈடுபடுறவங்க இவங்களுக்கு இந்த விளப்பா இவங்க மதரசாவ வச்சு அதே மாதிரி முன்னுக்கு வச்சு அவங்கள புஷ் கொடுத்து அவங்களோட ஒத்துழைப்பு செஞ்சு அவங்க கிளீனா மதரசாவ செய்வாங்க எனக்கு நான் இன்னைக்குத்தான் இப்படி ஒரு நிர்வாகம் பார்த்துக்கிறேன் எல்லாம் படிச்ச மக்கள் மாஷால் அப்ப இப்படியான இடங்கள்ல நான் காலையில் அவங்கள்ட்ட சொன்னேன் தலைவர் ஜமால் மாஸ்டர் அவங்க ஹாஜியார் சொன்னாங்க அத நம்ம மூணு மதரசா நடத்துறோம் மூணுல முன்னூறு பிள்ளைகள் அப்படின்னு உடனே எனக்கு வெக்கமா போச்சு நான் நினைச்ச மூணுல ஆயிரம் பேர் இருக்கிறான்னு சொல்ல போறாரு மூணு மதரசால குறைஞ்சது ஆயிரம் பேர் இருக்கும் ஒரு தேவ பந்தில் ஆறாயிரம் பேர் நாங்கள் லக்னோல ஓதின நதுவால மோலான அபுல் ஹசன் அலி நதி அம்துல்லாட மதரசா கட்டாயம் மதரசா நடத்துற பிரின்சிபல் மாறும் நிர்வாகிகளும் அந்த நதுவத்துள்ளமாக கட்டாயம் போய் பார்த்துட்டு வரணும் பார்த்தா தான் உங்களுக்கு மதரசா எப்படி நடத்தணும் ஒரு சிஸ்டம் பிடிப்படும் அப்படி ஒரு உலகத்தில் ஒரு சிஸ்டமான ஒரு மதரசா தான் நதுவத்தில் உள்ளமா லக்னோ லிக்கிற மதரசா ஆறாயிரம் புள்ளை முன்னூத்தி ஐம்பது நானூறு வேலக்காரன் மதரசால வேலை கூட்டுற அந்த இந்த வேலை இவன் மட்டும் நூறு நூறு பேருக்குமே அழைக்கிறான் பெரிய ஒரு நிறுவனம் ஒரு ஒரு மக்தபா லைப்ரரி இருக்குது உனோட அவனோட நிந்த ஒரு பெரிய பள்ளி அது மாதிரி நாலு தட்டு அதோட கொஞ்சம் சிரிசி நாலு தட்டு நாலு லட்சம் கிதாப விலைக்கு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்து ரெண்டு ஹாஸ்டல் அந்த ஒவ்வொரு ஹாஸ்டல்லையும் லைப்ரரி இருக்குது இந்தாய்க்கு இப்போ இந்த புதிய பில்டிங் இதைவிட பெருசி ஒவ்வொரு லைப்ரரி எல்லா கிதாபையும் சேர்த்தா நான் ஓதுற காலம் இப்போ ஒரு இருபது இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால அந்த நேரம் சொன்னாங்க எங்கட மதரசால பதினஞ்சு லட்சம் கிதாபி கண்டனர் கணக்கு கிதாபு வந்து இறங்கும் அல்லாஹ் நிலையார்களே இப்படிப்பட்ட மதரசாக்கள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டி அப்ப எங்கட இந்த நிந்த ஊர்ல இதோட ஒரு பரக்கத்தான ஊர் ஒரு இருபத்தி ஆறு முந்தி இந்த ஊர்ல அல்லாட பாதையில ஜமாத்துல வந்து நான் வேலை செஞ்சுக்கிறேன் எல்லா ஞாபகம் அப்ப இருந்த நிந்த ஊருக்கும் இப்போ உள்ள நிந்த ஊருக்கும் நிறைய வித்தியாசம் ஆண்டு உள்ள நிந்த ஊருக்கும் இப்போ உள்ள நிறைய வித்தியாசம் ஒரு மதரசா தான் இந்த தானே அந்த பள்ளிக்கு முன்னுக்கு அந்த மதுசார அது ஒரு நாற்பது ஐம்பது பேர் அப்படி தான் இருந்தாங்க இந்த ஒரு மதரசா தான் வேற மதரசாக்கள் இல்ல ஒரு மதரசா இருந்தது மாஷால்லா இன்றைக்கு ஆண்கள் மதரசாக்கள் மூணு பெண்கள் பெண்கள் மதரசாக்கள் ரெண்டு இவ்வளவு ஒரு முன்னேற்ற பாதையில ஒரு தீன்ல முன்னேறி தீன்ல தீன் போகுது ஆண்களும் தாவத்துடைய உழைப்பு செஞ்சு எங்கட ஊர்ல ஒரு இன்னும் உருவாக்க உழைப்பு செய்யலாம் இல்லையா நோக்கம் அது அப்ப மதுரசாக்கள் மார்க்கத்தை சரியா படிச்சு கொடுக்கிற இடம் அந்த இடங்களை நாங்க உருவாக்கணும் ஆனா இந்த மதுரசாக்கள் இப்படி அல்ல ஆயிரக்கணக்கான ஆண்கள் ஆயிரக்கணக்கான பெண்மணிகள் இந்த ஊர்ல ஒரு முக்கியமான ஊரு நல்ல பரக்கத்தான ஊரு நல்ல மாஷால செலவழிக்கிற ஊரு தனி செலவுல தண்ட பள்ளிவாசல்களை வாசல்களை அமைச்சு எந்த ஊர்லயும் உதவி நாட மாட்டோம் அந்த டைம்ல எங்கள்கிட்ட சொன்னாங்க அப்படியான ஒரு தன்னிறைவு கொண்ட இந்த ஊர்ல நாங்க நிறைய அழகா பெருசா நாங்க நிறைய விஷயங்களை சாதிக்கணும் தீனுடைய ஒரு லைனை நாங்க உருவாக்கிட்டு போய்த்திரோம் நான் சொன்னேன் கது மாத்த கௌமுன் வஹும் பின்னாசிய மவுத்தாங்க ஆனா பேர் போவல ஆனால நாங்க எல்லாரும் இது ஒத்துலட்சி இந்த மதரசாக்களை முன்னு காக்கணும் நாங்க